அதுக்கே தட்டோட கொடுக்க போற?
ஆமா.
எங்கேருந்து எடுக்கிற?
அதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொல்ல மாட்டேன்னா சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கா அதை மட்டும் சொல்லுங்க.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. அப்பா கடையாடியாது இவ்வளோ அழகா அழகா குட்டி குட்டியா இவ்வளோ அழகா அழகா இருக்கு. வெளியே வரவே மனசு வரல.
வாங்குறதுக்கு மனசு வந்திருக்காதே.
பின்ன ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலை விற்கிது. அதை அங்கே பார்த்து ரசிச்சுட்டு வந்துட்டேன், அது போதும். இங்கே வந்து எதாவது ஷெல்ஃபில் தான் தூங்க போகுது, அதுக்கு எதுக்கு அதை காசு செலவு பண்ணிக்கிட்டு?
அதானே மம்மி, கரெக்ட் கரெக்ட்.
உங்களை ஓட்டுறா அது கூட தெரியாம பேசுகிறாங்க.
அதுதான் உங்க அத்தை பார்க்க தான் இருக்கும். அப்படி வேலைக்கு போக மாட்டாங்க.
தள்ளி
என்ன தள்ளி வைக்கணுமா?
தள்ளி வச்சிருவீங்க. இங்கே தூக்கிட்டு போகணுமா?
போயிடுவீங்க.
சே, தூக்கி போட்டு டைம் ஆகும். இங்கேயே கொடுத்துடவா? கொடுத்து இப்போ திரும்பினா போதும், தெரியும்ல?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், புரிஞ்சிடுச்சு புரிஞ்சிடுச்சு.
ஒரு தட்டு இப்படி கூட கீழே வைக்கிறேன்.
கொஞ்சம் கூட கை தூக்கு. புரிஞ்சுது.
எதாவது வெத்தலை பாக்கு கொடுக்க போற?
ஆ ஆமாம்மா.
சரி சரி.
எல்லாம் தாத்தா எடுத்துட்டு வர்றாராமா?
ஆமாண்டி, தாத்தா தத்துட்டாரு. ரெண்டு கொம்பு கல்யாணத்தில் வைக்கிறதுக்கு ஒன்று, இங்கே வைக்கிறதுக்கு ஒன்று.
சரி சரி. பல்ல எங்க தோன்றதுன்ட்டு
அதெல்லாம் பார்த்து வச்சுட்டாங்க.
ஆ சரிம்மா. நாம அந்த வீட்டுக்கு தானம்மா போனோம்?
ஆமாம் ஆமாம், உங்கள் அண்ணன் நாள்லேருந்து அந்த வீட்டில் தான் இருக்கணும்.
இந்த வீட்டில் இருக்கக்கூடாது.
அம்மா வீடு இல்லைப்பா, அதான்.
பொண்டாட்டி
நீங்களும் தான்.
அப்பதான் சரி.
ஐயா சினுங்கள் பிபி.
அப்போ எனக்கு ரூம் விட்டு வெளியே வரக்கூடாது.
எது?
ஆமாம், புரிஞ்சு போச்சு. இப்போ கேரளா போயிட்டு வந்தால் வந்துடும். அது வந்துருமா இல்லை ஊருமா தெரியல. அதனால இந்த 2 நாள் ஒரு ஸ்டெப் போட்டு ரூம்குள்ளேயே இருக்கும், ஓகேவா?
மவனே
தெரியும், கண்டிப்பாக என்னை காய் போட்டுருவேன். என்னை கண்டுக்க மாட்டேன், விருப்பத்துவ. ஒழுங்கா இந்த 2 நாள் எனக்கு கொடுத்துரு. எனக்கே எனக்கு மட்டும் கொடுத்துரு போதும். நான் இந்த 10 நாள் கம்முன்னு இருக்கேன்.
அம்மே
சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என் மேலே பாசம் இருக்கிறதோ இல்லாததோ நான் என்கிட்ட நடந்துக்கிறத பொறுத்து.
கேடி.
பரவாயில்ல, இருந்துட்டு போகிறேன்.
ரவுடி பையா.
பரவாயில்ல.
சரி சரி சிங்காதீங்க.
சலிப்பு சலிப்பு சலிப்பு.
இப்போ அந்த வீட்டுக்கு வர
அவளை மட்டும் கூப்பிடுறீங்க?
மாப்பிள்ளை வந்தா நீ பின்னாடியே வந்துடுவ, அதனால நான் பொண்ணை கேட்டேன்.
அப்படியா சரி.
அம்மா வரணும்.
நான் ஏன் இன்னைக்கே தான்.
ஏ பிச்சு பிச்சு.
அது வந்து
அதெல்லாம் இல்லை, நாங்கள் 3 பேரும் ஒன்றாவே நாளைக்கு வரோம்.
தானே? சரிடா. நாளைக்கு இன்னைக்கு வந்தா ஏதாவது இதுவாயிடுமா என்ன?
ஆமாம், நிறைய லாஸ் ஆகிடும். அந்த லாஸ்ட்டில் சரி கட்டுறது ரொம்ப நாள் ஆகிடும். லாபம் தான் முக்கியம் அத்தை, லாபம் தான் முக்கியம்.
அவங்க எங்க அம்மா.
பரவாயில்ல, எங்கள் மாமியார் தெரியாத தானே, தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன உன்னை ஓட விட்டு அடிக்கிறேன் பாரு.
பரவாயில்ல, லாபம் தான் முக்கியம். நஷ்டத்தை வர விட மாட்டேனே.
புரிஞ்சுதுப்பா, புரிஞ்சுது, தெரிஞ்சுது. நீங்க நாளன்னைக்கே குடும்பத்தோட வாங்க.
ஆ இப்போ சொன்னீங்களா, அது சரியான வார்த்தை. 100ல் ஒரு வார்த்தை கண்டிப்பாக வரும்.
சரி சரி.
நலங்குக்கு எல்லாரும் கூப்பிட போலையாம்மா? பந்தக்காலுக்குலாம் சொல்லிட்டு வர போல.
ஃபோன் பண்றவங்களுக்கு பண்ணிட்டேன், நேர்ல சொல்றவங்களுக்கு தாண்டி சொல்லணும்.
சரிம்மா, சீக்கிரம் பார்த்து பண்ணுங்க.
ம் பண்றேன்.
பழைய வீட்டில் இருக்கவங்களுக்கு சொல்றீங்களா?
ஆ சொல்லணும்டி.
நீங்க போகும்போது அந்த பிரியாக்கா இருப்பாங்கல்ல,
ஆமா.
அவங்ககிட்ட நம்பர் வாங்கி அவங்க தங்கச்சி நம்பர் வாங்கி சொல்லிடுறீங்களா என் நலங்குக்கு? அவ என் ஃப்ரெண்டுமா, ஃபோன் உடஞ்சதுல கான்டாக்ட் போயிடுச்சுமா.
எப்போ ஃபோன் உடஞ்சது?
அதான் நம்ம வீட்டு வாசல்ல அந்த ஸ்கூட்டி ஆக்சிடென்ட்ல உடஞ்சது இல்ல.
அப்பத்துல இருந்தாடி அவன் நம்பர் வாங்காம இருக்க?
ஆ ஆமாம்மா, அதுக்கப்புறம் மறந்துட்டேன். இப்போதான் ஞாபகம் வருது. எந்த கான்டாக்ட்ஸுமே இல்லை. எனக்கு கால் பண்ணவங்கலாம் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். அவ பண்ணியிருக்கா போல, ஆனால் அது எந்த நம்பர்னு எனக்கு எடுக்க தெரியல. கேட்டில வாங்கிட்டு வந்துருங்க. என்ன நீங்களே சொல்லிடுவீங்க இல்லை நான் சொல்கிறேன்?
அவன் நம்பர் வாங்கிட்டு வந்து தரணும், அவ்வளோதானே? வேற யாருக்கா சொல்லணுமா?
அங்கே நான் வேற யாருக்குமா சொல்லணும்? வேற யாரும் வேண்டாம்.
அது ஏன்? அங்கதான் அந்த ஜானகி பொண்ணுலாம் இருக்குல்ல.
எதுக்கு அது புள்ள குட்டியோட வரும். இங்கே நான் திட்டு வாங்கிறதுக்கு மம்மி கிட்ட வேணாம் வேணாம்.
உன் பொண்ணு ரகசியம் பேசுற மாதிரி இல்லை. அவன் வரும் கேடியா பேசுதுங்க பாரு. 10 வருஷமா கூட இருக்கிற என்ன ஏமாத்திருக்காங்க.
எதுக்கு சொல்றியா?
ஆமாம்மா, நல்லா நடந்து பிரச்சனை வந்துடும். நான் அவர்கிட்ட ஃபோனில் சொல்லிக்கிறேன்.
அப்பா போகுது.
கம்முன்னு இருக்குமா, அவளுக்கு இப்போ ரெண்டாவது குழந்தை பிறந்திருக்கு. வேணாம்மா, நீங்கள் அப்புறம் எனக்கு கழுவி கழுவி ஊற்றுவாங்க.
என்ன?
என்னம்மா நான் பேசுறதான் கேட்குதுல்ல?
இன்னும் விட்டு விட்டு கேட்குது.
வேற யாரும் வேண்டாம்.
வேண்டவே வேண்டாமா, வேண்டவே வேண்டாம். இவ தான் இந்த மாதிரி கல்யாணம் ஆகாம இருக்கா, அவளை மட்டும் கூப்பிடுங்க.
பாவி, இதெல்லாம் அநியாயம்டி.
பரவாயில்லம்மா.
சரி சரி.
இதுக்கு மேலே பிளான் போடுற?
அப்போ முழுக்க கேட்டுருச்சு.
கேட்டது கேட்டது.
ஆ உங்கள் ஃப்ரெண்டு வந்தால் உங்களுக்கு மூட் அவுட் ஆகுது இல்லை? என் ஃப்ரெண்டு வந்தால் எங்கள் அம்மாவுக்கு மூட் அவுட் ஆகுது. நான் என்ன பண்ணிட்டோம்?
இப்போ ரெண்டு குழந்தா.
வச்சிடுவேன்,
நாம
கொன்றுவேன்னு.
ரொம்ப பட்டு போடுற புருஷனா பார்த்துக்கோ.
பரவாயில்ல பரவாயில்ல, வேற எதுவும் இருக்கிறது தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை. புரியுதா?
அதெல்லாம் தப்பு தான். அப்புறம் பசி குடும்பம் தாங்காம நல்ல வேலை வேலை பண்ணுறோம் பார்த்துக்கோ.
ஐயே,
வைக்க வைக்கணும்னு வைக்க.
அவங்க வந்தாதான் பிரச்சனை வரும்னு நினச்சவங்க பத்தி பேசினாலே பிரச்சனை வருது.
சரி, ஒட்டவே மாத்திரு மூஞ்ச. ஒன்றும் பண்ணலாமா? ஒன்றும் பண்ணல, விட்டு.
ஒன்று ரூமுக்கு வரணும், அங்கே பார்த்துக்கிறேன்.
சரி, அப்ப இன்னைக்கு சாயந்தரம் சொல்லும்போது வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா. ஆ எல்லாரையும் நானா கூப்பிடணும் நலங்குக்கு?
ஒன்றும் வேண்டாம், நானே எல்லார்கிட்டயும் சொல்லிடுறேன். போதுமா?
ஆ அப்படின்னா சரிம்மா.
என்ன கதை?
புரியல, அப்புறம் போய் உள்ளே கேட்டுக்கலாம். இங்கே கேட்டது பிரச்சனை வர்றதுக்கு அதெல்லாம் உள்ளே மூட்டி விடு.
அது என்னவோ சரிதான், அதே பண்ணுவோம்.
உள்ளே இருக்கும் எல்லாரையும் பார்த்து.
ஐயா பார்த்துக்கலாம்.
என்ன வாங்க.
என்ன நீங்க சொன்ன மாதிரி வெளியவே கூட்டு போக மாட்டீங்க?
சும்மா சொன்ன உனக்கு உள்ள கிட்ட
அதெல்லாம் வரமாட்டேன். அண்ணா பாவம், கதவு திறங்க.
இருக்கட்டும்.
சமத்து பையால நீ.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்படிதான் அனுப்பிடிப்பேன்.
சரி தங்கம், இதெல்லாம் பிடிவாதம் தங்கம்.
யாது
சொல்றேன்ல.
ஃபஸ்ட்டு கிட்ட வா, அப்புறம் மற்ற கதை.
வரமாட்டேன். நான் கிட்ட வந்து நீங்க பேசவே விட மாட்டீங்க.
என்ன பண்ணிட்டு சும்மா பேச விட மாட்டேன்னு அதான் பேச விடுவா.
நான் வரமாட்டேன். நீங்க கிட்ட வந்தா பேசவே மாட்டீங்க, போங்க.
வான்னு
என்ன மிரட்டுறீங்க?
இழுத்து பிடிச்சி இழுத்து பிடிக்க தெரியாமலாம் இல்லை, தெரியும்ல. ஒழுங்கா நீயா வந்துரு.
வரமாட்டேன்.
உனக்கு ஆப்ஷன் கொடுக்கல, வான்னு தான் சொல்றேன்.
ஆற முரட்டு பையா.
வா.
என்ன கத்துறீங்க?
நான் என்ன பண்ணட்டும்? நான் பேசினா பார்வே மாட்டேன், ஏமாத்திட்டு இருக்கியா?
சரி கதவு திறங்க வரேன்.
கிட்ட வராம எதுவும் நடக்காது.
பிடிவாதம் பிடிவாதம், அவ்வளோ பிடிவாதம்.
பரவாயில்ல, இருந்துட்டு போட்டோம்.
ஆமே.
எல்லாத்துக்கும் எதுவும் பேசாத.
தெரியும், கிட்ட வந்து இப்படிதான் பண்றீங்க நீங்க.
என் போக்கில் விடு.
என்ன ஒரு ஒருன்னு இருக்கீங்க? சொல்லுங்க.
இதுக்கப்புறம் பயமா இருக்கு.
பயமா இருக்கா? எதுக்கு?
நீ என்ன பண்ணுவேன்னு?
என்ன பூச்சி பயம் உனக்கு? என்ன பண்ணுவேன் நானு?
இதுக்கப்புறம் இந்த ரூமுக்கு வருவியா வரமாட்டியா?
இது நம்ம ரூம், நான் ஏன் வராம போறேன்? இருக்குக்கு தெளிவா என்ன ஓடுதுன்னு சொல்றியா? இப்படி மொட்டை மொட்டையா கேள்வி கேட்டு என்ன குழப்பாத.
நீ தான் சொன்னல உங்க அண்ணா நீ இந்த ரூம்ல இருந்தாங்கன்னா பக்கத்து ரூம்ல நீ அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்றியே.
ஆமா, அம்மா வீடை விட என் ரூம் தானே அங்கே கம்ஃபர்ட்டா நல்லா இருக்கும். பேசிக் மாதிரி தானே இருக்கும். என்னம்மா?
நீ இல்லாமல் இருந்துக்க மாட்டோம் தெரியும். சும்மா என்னம்மா என்னமான்னு கேட்குற. அப்படிமா நான் இழுத்து பிடிச்சுமே நீ எங்கே கட்டிட்டு போற. அப்புறம் எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன என் செல்லத்துக்கு?
என்னால எதையும் விட்டு கொடுக்க முடியாதுமா, உனக்கு அது புரியுதா?
சரி, கோவம் வேண்டாம், பொறுமையா சொல்லுங்க.
நான் பேச போறேன்.
என்ன பேச போறீங்க?
எனக்கே நான் பேச போறேன்.
சரி, என்ன பேச போறீங்க அதை சொல்லுங்க.
ஒன்றும் வேண்டாம், நான் சொல்லிடுவேன். அப்புறம் தட்டு முடியாது.
வில்லங்கம்மா என்ன பண்ண போற?
அதில் ஃபீலிங் எல்லாம் இல்லை. எனக்கு என்ன தேவையோ நான் பேச போறேன்.
கிட்ட
நான் இதை வராங்க, வீட்டில் எல்லாரும் இருப்பாங்களா, நான் அடுத்து பேச போறேன்.
இருக்கு கல்யாணத்தை வச்சுட்டு என்ன பிரச்சனை பண்ண போற?
சரி, நான் பண்ண மாட்டேன்.
என்ன பேச போறீங்க? ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லுங்க என்கிட்ட.
ஒன்றும் தேவையில்லை.
சரி, நீங்க வேண்டாத வேலை பண்ண முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
எனக்கு எல்லாம் வேண்டிய வேலை தான் பண்ண போறேன்.
சரிம்மா, நான் அம்மா வீட்டுக்கு போக மாட்டேன், இங்கே இருக்கேன்.
எனக்கு நம்பிக்கை வரல. வேண்டாமா, வேண்டவே வேண்டாம். நான் என் கோலில் கரெக்டாக இருக்கேன். நான் என் முடிவு கரெக்டாக எடுத்துக்கிறேன். பேசி கேட்டால் நான் விளங்காம தான் போவேன்.
என் பேச்சை கேட்டு நீங்க விளங்காம போவீங்க. சரிங்க சார், நீங்க என்ன பண்றீங்களோ பண்ணுங்க. நான் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
என்ன பண்ணுவீங்க?
சொல்ல மாட்டீங்கல்ல? நானும் சொல்ல மாட்டேன்.
எல்லாரும் போய் கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன்.
சரி, அப்ப கட்டிக்க போறோம்னு சொல்ல போதா? நான் எதுவும் சொல்ல தயாரா இல்லை.
அதில் சொல்லு.
நான் எதுவும் சொல்ல தயாரா இல்லைன்னு.
நாளைக்கு அப்பா உன்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவேன் தெரிஞ்சாகணும்.
எனக்கு தெரியாது.
ஏன்டா இப்படி பண்ற நீ?
அவங்க ஒன்றும் பண்ணலையே, நீங்க எதனா பண்ணிட்டு போங்க, நான் ஏதாவது தலையிட்டேன்?
என்னை கட்டிக்கலான்னு கேட்டால் கட்டிக்கிறேன்னு சொல்லணும். இல்லைன்னா எல்லாம் ஏன் இஷ்டம்னு சொல்லணும். புரியுதுல்ல?
புரியாது.
பேத்ததம்மா
உங்க இஷ்டத்துக்கு நீங்க எதனா பண்ணிட்டு போங்கன்னுட்டேன்ல.
இஷ்டத்துக்கு என்ன என்ன பண்ணலாம்?
பேசவே தயாரா இல்லை. ஒழுங்கா 3 மாசம் டைம் கொடுத்தீங்க தானே கல்யாணம் முடிட்டோன்ட்டு. கல்யாணம் முடிஞ்சு 1 மாசம் டைம் கேட்டிருக்கேன் தானே. கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண போறீங்கன்னு எனக்கு தெரியல. சும்மா கல்யாணம் கல்யாணம் வெறுப்பேத்திக்கிட்டு பேசுறதை பார்த்தா எனக்கு கல்யாணத்து மேல இருக்க ஆசையே போயிடுது.
ஆசையாக போயிடுது. கூட தான் விருப்பம் இருக்கு. நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு இவ்வளோ கெஞ்ச வேண்டியிருக்கு. பதில காணும்.
கிட்ட பேசினா எனர்ஜி தான் வேஸ்ட் ஆகும். எப்படின்னா பண்ணிட்டு போட்டோம். எப்படியும் பேச்சு கேட்க போகிறதில்ல. எதுக்கு வழக்கம் கொடுத்து தேவையில்லாமல் டென்ஷன் ஆக்கிட்டு நம்ம மூட ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இந்த கல்யாணத்தில் வேறு என்ன பண்ணிப்பாங்க யோசிக்கலாம். நம்மளால முடிஞ்ச வேலை என்ன பண்ணலாம்?
பேசிட்டு இருக்கேன். என்ன ஒரு மனுஷனா மதிக்கிறியா இல்லையா? இல்லைன்னா ஒரு மனுஷனா உனக்கு தெரியுமா தெரியாதா?
அப்புறம்
ஏன் பேசிட்டு இருக்கேன் என்ன?
வேற என்ன பண்ணலாம்?
என்ன என்னென்ன
இப்படி போயிடும், அது அப்படி போயிடும். எப்படி எப்படி போகும்? என்னென்ன பண்ணலாம்?
அம்மா தாயே, சரி என்ன சொல்ற சொல்லு. டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம். புரிஞ்சுதா?
எனக்கு ஏன் கொடுமைப்படுத்துற? பேசு. எனக்கு என்ன? நாளைக்கு எதுவும் நான் கேட்கல, போதுமா?
கேட்டா கேள்வி கேட்க கட்டி போ. நான் பேச தயாராகவே இல்லை. சும்மா வெறுப்பேற்றிக்கிட்டே பாரு. தேவை இல்லாமல் வம்புல தான் அந்த ஆள் அடிச்சு அந்த பொம்பளை அடிச்சு. அதுக்கே அதுங்க என்ன பண்ண போகுதுன்னு தெரியாமல் எனக்கு குழப்பமா இருக்கு. இந்த கல்யாணத்தில் ஏதாவது வேண்டாத வேலை பண்ணுறவங்களானே எனக்கு யோசனையாக இருக்கு. இருக்க சும்மா இருந்தால் இருக்கிறாரா வாங்குறாராம் பழி. பிரச்சனை தெரியாமல் நான் வேற போய் அடிச்சு வச்சிட்டேன். அதுங்க கடுப்பாக இருக்கு. இதெல்லாம் தானாக நடக்குதுன்ற கோவத்தில் தான் நானே பண்ணேன். ஒரு பிளானும் தெரிஞ்சிருந்தா அது கூட பண்ணியிருக்க மாட்டேன். கல்யாணத்தில் என்ன வம்பு இருக்காங்கன்னு யோசிச்சாலே எனக்கு பயமாக இருக்குது. நான் இது நல்லபடியாக இருக்கணும்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். இவருக்கு இவர் கதையே தான் எப்பவுமே. இவரை தாண்டி இருக்கு வரதான் யோசிக்க தெரியாது.
பேசுன்னு எனக்கு கூக்கறாக்குற.
எதுக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண பண்ணுங்கன்னு சொல்லிட்டால உங்களுக்கு எனக்கு இதுக்கப்புறம் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்கள் எதனா பண்ணிட்டு போங்க.
சம்மந்தம் இல்லையா? ஏய் என்னென்ன என்னை ரொம்ப வெறுப்பேத்துறா வர வர. சொல்றதுக்குலாம் தலையாட்டின மாதிரியே இல்லை இப்போ. அந்த தலையாட்டிட்டு இருக்கேன் எல்லாத்துக்கும். அப்படியே மூஞ்சி காட்டுறா.
எதுவும் பண்ணல. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்கன்ட்டு நான் மௌன விரதம் இப்போ உங்ககிட்ட.
ஏய், என்ன மௌனம் ஒரு சொல்ற?
வேற வேலை இருக்கு, நான் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன். தேவையில்லாத விஷயத்தை பற்றி நான் யோசிக்க விரும்பல.
நம்ம வாழ்க்கை நம்ம கல்யாணம் உனக்கு தேவையில்லாத விஷயம்.
அதை பற்றி பேச தயாரா இல்லைன்னு சொல்லிட்டேன்ல.
பதில் சொல்லு.
என்ன பதில சொல்லணும்? அப்போ நான் இப்படிதான் இருக்க போறேன், இப்போ இப்படிதான் இருக்க போறேன். அப்புறம் என்ன சும்மா கல்யாணம் கல்யாணம் விருப்பத்துறீங்க?
அப்ப எனக்கு பொண்டாட்டி வேணா தூக்கிட்டு வந்துப்பேன். இப்போ தூக்கிட்டு வர முடியுமா? வருவியா?
பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டி.
ஆமா பொண்டாட்டி தான். இப்போ என்னன்ற 24/7 என் பொண்டாட்டியை திட்ட மட்டும் தான் இருக்கணும். போதுமா?
போக முடியாது.
கிட்ட பர்மிஷன்லாம் கேட்கல.
போவேன். நானே பல குழப்பத்துல இருக்கேன், நீ வேற மூட் அவுட் பண்ணிட்டு இருக்க.
என்னைக்கு வராங்க உங்க அத்தையும் உங்க பிபியும்?
நைட்டு சித்தி வீட்டுக்கு வந்துடுவாங்க.
நாளைக்கு நைட்டு வந்துருவாங்க.
ஆமா.
அதிசயம்.
அந்த கால் வச்சு கேரளாவில் லைட் செட்டிங்லாம் இன்னைக்கே பண்ணிட்டாங்க. அந்த கால் வச்சு வீடு பூட்டக்கூடாதுன்ட்டு இன்னைக்கு வச்சுட்டு நாளைக்கு பந்தல் போடுறவங்களாம் வர சொல்லியிருக்காங்க போல. வெளியே அந்த வாழை மரம்லாம் கட்டுவாங்கல்ல, அதெல்லாம் நாளைக்கு கட்டுறாங்க. அதுக்கப்புறம் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு எங்கே வரவங்க இருக்காங்கல்ல அவங்களுக்கு சில பேருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு கொஞ்சம் பேர் தான் வராங்க. அவங்களுக்குலாம் அதை ஷேர் பண்ணிட்டு வர போகிறாங்க. சில பேர் கார்லேயே வர போகிறாங்களாம். சொந்தக்காரங்க காரில் வந்து காரில் போயிடுவாங்களாமா. அதெல்லாம் யார் என்னன்னு பார்த்துட்டு நாளைக்கு வர்றாங்க அவங்க.
சரிண்ணா சரி, நான் வெயிட் பண்ணுறேன்.
தனியாக வீட்டில் பட்டு புரியுதா? அப்படியே 10 நாள் ஹனிமூன் போகிறாங்கல்ல, அப்புறம் என்ன புரியுதுல்ல? இந்த ரூமை மறந்துடுங்கப்பா.
நம்ம ரூம்ல பட்டு
தானே உங்கள் கூட இருக்கேன், அப்புறம் என்ன?
நம்ம ரூம்ல ஒன்று கட்டி பிடிச்சி தூங்குற மாதிரி வராதுல்ல.
யாராவது டிஸ்டர்ப் பண்ண போகிறாங்கன்னா பரவாயில்ல, அப்படியும் இல்லைல்ல, அப்புறம் என்ன? யாரும் வந்து கூப்பிட மாட்டாங்க, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் அடிக்க ஒரு வாட்டி என்னை கூப்பிடுவாங்க, நான் இருக்கேன்னு செக் பண்ணுறதுக்குன்னே வருவாங்க, புரியுதுல்ல? ஸோ நான் அங்கே இருந்தால் தான் நல்லது.
சரி.
என்ன மூட் அவுட்டு?
கண்டிஷன் இருக்கு.
என்ன கண்டிஷன்?
கேட்கறது செய்யறேன்னு சொல்லு, அப்போ ஒத்துக்குவேன்.
புரியல.
சொன்ன நீ மூட் அவுட் ஆகிடுவ. நீ செய்யறேன்னு இப்போ வாக்கு கொடு.
விளையாடுறியா? இல்லைங்கம்மா கேட்ப.
ரூமுக்கு நான் ஒத்துக்கிறேன்ல, நீ எல்லாத்துக்கும் நான் தலையாட்டுறேன். நான் சொல்றதுக்கு மட்டும் தலையாட்ட மாட்டேன்.
சொல்றதுக்கு அப்புறமா தான் நீங்க தலையாட்டுறீங்க. அம்மா நீங்க சொல்லுங்க, நான் தலையாட்டுறேன்.
ப்ராமிஸ் பண்ண நான் இப்பவே சொல்றேன்.
ஏய்.
அப்பா எதுவும் கேட்க மாட்டேன். இதோட தளர்வும் கிடையாது. போதுமா? கீழே பத்தி பேசுற போற கதையும் கிடையாது. இதுல தானே உன் வில்லங்கம். இது தானே உனக்கு என்ன வில்லங்கம் இருக்க போகுது?
ஆமா, இதெல்லாம் தான் வில்லங்கம். லீவ் ஏதாவது கேட்பீங்களா?
இல்லடா, நான் தான் உன்னை 2 நாள் போயிட்டு வா சொல்லிட்டேன்ல.
அதுவும் இல்லை. சரி, என்ன கேளுங்க.
ஆ சொல்லு, அதெல்லாம் செய்வேன்னு சொல்லு.
அம்மே.
இவ்வளோ வாக்கு கொடுத்துட்டு இன்னமும் என் மேல நம்பிக்கை இல்லை உனக்கு?
சரி சரி, நீங்க என்ன கேட்டாலும் செய்வேன் செய்வேன்.
உன் மேல நம்பிக்கை இல்லாம எனக்கு.
வரும் உங்க மேலே ப்ராமிஸ் பண்ண வைக்கிறீங்க.
இப்போல்லாம் எவ்வளோ மார்க் மீறுற தெரியுமா? என் மேலே பண்ற சத்தியம் மட்டும் தான் பயந்துட்டு நீ பண்ற. மீதி எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுடுற.
இந்த மோசம் மோசமா மேலே சத்தியம் பண்ண சொல்லாதீங்க.
பண்ணட்டும்.
உங்க கொடுக்குற எந்த வாக்கும் நான் மீற மாட்டேன். நம்பலாம் நம்பலாம். ப்ளீஸ் இந்த ஒரு வாட்டி சான்ஸ் கொடுங்களேன். எத்தனை வாட்டி நான் சான்ஸ் கொடுக்குறேன்?
பேசி பிரெயின் வாஷ் பண்ணிடும். ஏமாத்த மாட்டியே.
மாட்டேன் பட்டு பாப்பா. என்ன சொல்லு.
ஒரு நாள் ஃபுல்லாக நான் கொடுக்குற ட்ரெஸ்ஸில் தான் இருக்கணும்.
கொடுக்குற ட்ரெஸ்ல நான் ஏன் இருக்கணும்? ட்ரெஸ்ல தான் வில்லங்க இருக்கா என்ன?
ஏய், உன் கிட்ட இருக்க ட்ரெஸ் தான் போதுமா?
கிட்ட இருக்க ட்ரெஸ் தானே? ஆ அப்போ ஓகே.
சார் கீழே போகிற அதெல்லாம் கிடையாது. ஒரு நாள் எனக்காக ஒரு நாளாக இருக்கணும். நான் மட்டும் இருக்கணும். இந்த ஒரு நாள் நம்ம ரூம் தான்.
அம்மே விளையாடுறியா?
சீரியஸாக சொல்லிட்டேன். காலைல எழுந்ததுலேருந்து நைட்டு தூங்கி மறுநாள் காலைல எழுந்துக்கிற வரைக்கும் அந்த ட்ரெஸ் நம்ம ரூம், நோ டிஸ்டர்பன்ஸ். இது எனக்கு வேணும். இது கேரளாக்கெலாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கூட பண்ணிக்கலாம். பிரகதி கல்யாணத்துக்கு அப்புறம் கூட பண்ணிக்கலாம். எனக்கு பிரச்சனை இல்லை. சார் உனக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்குறேன்.
இதெல்லாம் நீ எனக்கு கொடுக்குற ஆப்ஷன்ஸு ஃப்ராடு. அப்பதான் யாருமே இருக்க மாட்டாங்கன்ட்டு இந்த பிட்டை போடுற.
ஐடா குட்டிமா சொல்லு.
சொல்லணும். வீட்டில் இருந்து கூப்பிட மாட்டாங்களா?
இந்த பொய்னா சொல்லு, இல்லை உன் ஃப்ரெண்டை விட்டு சொல்லவை. நீ வீட்டில் இல்லாத மாதிரி தான் இருக்கணும்.
வீட்டில் இல்லாத மாதிரி
சும்மா இருந்தால் உன்னை கூப்பிட்டுருவாங்களே, அதுக்கு தான்.
ஏடி ஃப்ராடுப்பா வர வர இந்த பையன்.
ஆல்ரெடி நம்ம கண்டிஷன் தெரியும். எங்கன்னா வெளியூர் போனால் அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஃபுல்லாக என் கூட தான் இருக்கணும். போயிட்டு வந்த மறுநாள் ஃபுல்லாகவும் என் கூட தான் இருக்கணும்ன்ட்டு தெரியும்ல. அதையும் இந்த கல்யாணத்தில் நான் உனக்காக தளர்வு பண்ணி வச்சிருக்கேன். இது ஒன்று கூட தரமாட்டேன்னா என்ன அர்த்தம்?
அண்ணா பாவம்.
சொல்லு, நான் கேட்டை திறந்து விட்றேன்.
சரி, நீங்கள் சொல்கிற ட்ரெஸ்ஸே போட்டுப்பேன். ஒரு நாள் ஃபுல்லாக இருப்பேன் ஒரு ரூமில், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். போதுமா? கீழே போக மாட்டேன். ஓகேவா?
ஓகே தானே.
ஓகே இல்லைன்னா விட்டுருவீங்க.
அது நான் என் மனசாட்சி கிட்ட கேட்டேன்.
மனசாட்சி கிட்ட கேட்குறீங்க, என்ன சொல்லுச்சு?
உன் பொண்டாட்டி ஒரு கேடி நம்பாதன்னு சொல்லுது.
உங்க மனசாட்சிக்கு வேற ஒரு பொண்டாட்டி இருக்குது.
ஏய்.
நீங்க தானே உன் பொண்டாட்டின்னு அது சொல்லிச்சுன்றீங்க. அப்ப அதுக்கு பொண்டாட்டி யாரா?
பொண்டாட்டி உன்னோட மனசாட்சியா அது உன்னை விட கேடியா இருக்கும் அப்படின்னு நான் சொல்ல சொல்லிச்சு.
உங்களுக்கு யாருங்க இப்படிலாம் போய் சொல்லி தர்றது?
உன் கூட வாழ்றேன்ல, கற்றுக்கிறேன்.
என்ன உங்களுக்கு?
ஆமாம், உங்களுக்கு.
என்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லவே இல்லை.
அது இப்போதைக்கு நீ தெரிஞ்சுக்காம இருக்கிறது தான் உனக்கு நல்லது. இல்லை, எனக்கு நல்லது.
ஐயோ ப்ளீஸ் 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 சொல்லுங்களேன்.
உங்க அண்ணன் வரணுமா வேண்டாவா?
பாவங்க அவன் பாவங்க, திறந்து விடுங்கங்க அந்த ஜன்னலை.
சரி சாரி, ரிமோட் வச்சு திறந்து விடுறோம். இல்லாமல் இருக்க மாட்டீங்கல்ல?
ட்ரெஸ் என்னன்னு சொல்லுங்க.
ஜன்னல் தானே, அதை பண்ணிட்டு வா. என்ன அண்ணன் வந்து எப்படி கண்டுக்காம இருக்கான்? பொண்டாட்டி என்ன யோசிச்சுட்டு இருக்க?
என்ன ட்ரெஸ்ஸாக இருக்கும் தான்.
வந்து உட்காந்து எவ்வளோ நேரம் ஆகுது? ரெண்டு மதிக்குதுங்களா? நான் ஒருத்தன் வந்தான்றதை கண்டுக்கிறாங்க. நானும் பார்க்க விரும்புறேன். இந்த ட்ரெஸ்ஸை வேற இரு, கழுத்து பின்னாடி இறக்கி விடுவோம்.
அண்ணா திட்ட மாட்டியே.
மாட்டேன்.
மும்பையில் ஒரு குத்தாட்ட போட்டி ஞாபகம் இருக்கா?
நான் எப்போ மும்பையில் டான்ஸ் ஆடினேன்?
ரூம்ல.
ரூம்லையா? எப்போ?
குளிச்சுட்டு வந்து கூட ஆடிட்டு இருந்தீங்களே.
ஏய் என்ன ஓட்டுறியா?
தானே பண்ணிட்டு இருந்த கண்ணாடி பார்த்து.
சரி, அதுக்கு என்ன?
இந்த ட்ரெஸ் தான் வேணும்.
ஐயா.
ஐயேவா, அது எவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு.
ஆச்சா, நமக்கு ட்ரெடிஷ்னல் தானேப்பா பிடிக்கும்.
அது பக்கா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். நீ வேற, உனக்கு தெரியாதா?
பண்ணி எப்படி இப்படி பேச கற்றுக்கிட்டீங்க நீங்க?
பதில் சொல்லு.
நிஜமாவே சார் வால அந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
ஆமாம்.
அப்படின்னு அந்த கண்டிஷன்ல வாபஸ் பா முடியாது என்னால.
தெரியுமே, வாக்கு நீங்கள் கொடுப்பீங்க, செய்ய மாட்டீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவையானது மட்டும் தான் நீங்கள் பண்ணுவீங்க. தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது தானம்மா. இதெல்லாம் என்ன புதுசாக என்ன? நான் வேண்டாதவன் தானே. வேண்டாத புருஷன் என்னம்மா உங்களுக்கு தேவை?
போதும் போதும், ஒரு ஆம்பளை பையன் இவ்வளோ பேசக்கூடாது சொல்லிட்டேன். பேசலாம், ஆனா இப்படி ஏக்கர் கணக்குலலாம் பேசவே கூடாது.
சரி சரி, நாங்கள் பேசுகிறாலே உங்களுக்குலாம் பிடிக்கல, எங்கள் குரல் கேட்டாலே பிடிக்கல. பரவாயில்ல, எங்களை பிடிக்கல, நாங்கள் பண்ணுறது பிடிக்கல, நாங்கள் கேட்கறது பிடிக்கல, எல்லாமே பிடிக்கல.
புரிஞ்சுது உங்களுக்கு என்ன அந்த ட்ரெஸ் தானே வேணும். சரி சரி, ஆனா ஒரு நாள்ல முடியாது.
எனக்கு தெரியும்.
மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. ஆனா எனக்கு
இன்னும்
கோவக்காரா. சாரி, அதை அப்புறம் பேசிக்கலாம்.
ஏமாற்றி கரெக்டாக பண்ண முடியாதுமா, நானே மாற்றி விட்டுரும், பார்த்துக்கோ.
இது வெறும் தாவாணி கட்டி விட மட்டும்தான் அலௌடு.
பரவாயில்ல, நாங்களே பார்த்துக்கோ.
ஒன்று இப்போ எப்படி சரியாயிடுச்சு, நானே கட்டிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ உங்கள் ஹெல்ப் எனக்கு தேவையில்லை.
ட்ரெஸ் நீங்களா போட்டு வந்தீங்கன்னா எனக்கு பிரச்சனை இல்லை. இல்லை நான் சொல்கிற அன்னைக்கு நான் தான் போட்டு விட்றனால எனக்கு பிரச்சனை இல்லை.
இந்த வீட்டில் இருந்தா தானே.
பார்த்துக்கோங்க, இல்லைன்னா நான் வாங்கி தர ட்ரெஸ்ஸாக இருக்கும், அது இன்னும் மோசமாக இருக்கும், யோசிச்சுக்கோங்க.
ஐயய்ய
எந்த ஐயே கூட பதில் சொல்கிறதா இல்லை.
ஃப்ராடு.
நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்.
கதையை அப்புறம் பேசலாம், ஜன்னலை திறந்து விடுங்க.
கதையை அப்புறம் பேசலாம். எந்த ஜன்னலை திறக்க சொல்ற?
திறக்கணும்.
அண்ணா வரணும் இல்லை, திறந்து விடுங்க.
உட்காந்துட்டு இருக்கிறது யாருமா?
ஹாய் அண்ணா, வந்துட்டியா?
இது கூட தெரியாம இருக்கியா தங்கச்சி?
சும்மா.
என்ன சும்மா? நேத்தெல்லாம் போர் அடிச்சிச்சு. ஏன்டா இப்படி தனியா ஒதுக்கி வைக்கிற? ஏன் திறக்க மாட்டேன், காசும் திறக்க மாட்டேன், திமிரடா உனக்கு.
ஏன் முன்னாடி அப்புறம் என் கூட எப்போ இருப்பா? இதெல்லாம் கல்யாணம் பேசி அவள் தான் மேடம்.
என்ன ஏன்டா தனியாக்குன?
அன்னைக்கெல்லாம் இல்லை, இன்னும் 2 நாள் ஆகுமா? 2 நாளுக்கு அப்புறம் அக்காலாம் வந்துடுவாங்க, நீங்கள் அங்கே போயிடுங்கப்பா.
நீ இப்போ அந்த வீட்டுக்கு போறது உனக்கு காண்டு. இந்த வீட்டுல நம்ம மூணு பேர் தான் இருப்போம். அப்புறம் என்ன?
அப்படியே உன் தங்கச்சி இருந்துருவா. அடே எப்பே எப்பே எம்மேன் போறாளே நண்பர்.
அப்படி நக்கல் தான் சார் உங்களுக்கு.
நான் உண்மையை சொன்ன கூட ரூம்ல இருப்பேன்னு சொல்லு.
நல்லா இருக்கும்ல.
மேடம், உங்களுக்கு எந்த வேலையும் இல்லை தெரியும்ல?
அதெல்லாம் இல்லைப்பா, எனக்கு வேலை இருக்குப்பா.
யாரா இவ்வளோ இப்போ தானே வெறுப்பேத்திட்டு இருக்கா.
தங்கமே, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? இங்க பார், என்ன வேலை செய்யணும்னு சொல்லு, நாங்க செய்யறோம். புரியுது இல்ல? உனக்கு எந்த வேலையும் செய்ய தேவையில்ல, புரிஞ்சுதா? சும்மா கல்யாணம் மாப்பிள்ளை செய்யறது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, புரிஞ்சுதுல? நீ என்ன வேலை கொடுத்தாலும் நாங்கள் செய்யறோம். உங்க நிஷாந்த் அண்ணன் இருக்கான், அப்புறம் என்ன? அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவனும் வந்துருவான். அப்புறம் உனக்கு என்ன பிரச்சனை? அப்புறம் ரவுண்ட்ஸு இல்லைன்னா ஐஜி ஆஃபீஸ் போகிறது, அதுக்கு மட்டும் தான் போக போறேன்னா. மற்றபடி ஃபோன்லேயே மற்றதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டான், புரியுதுல்ல?
புரியுதுண்ணா.
ரெஸ்ட் தங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, புரியுதுல?
ம்.
உனக்கு என்ன செய்யணுமோ நான் செய்கிறேன், புரியுதுல்ல? சும்மா எடுத்துக்கிட்டு செய்யணும்னு அவசியம் இல்லை, போதும். நீ ஹெல்த்தாக இருந்தால் பரவாயில்ல. ஏன் இது மட்டும் தான் உங்க அண்ணனுக்கு இருக்கா என்ன? இப்போ நம்ம கம்பெனி ஆரம்பிக்க போகிறோம், அது இருக்கு. அப்புறம் உங்கள் அன்னைக்கு கல்யாண நாள்லாம் வராது. ஒரு கல்யாணம் நாளுக்கு உனக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அதெல்லாம் செய்யு. அப்புறம் அவங்க பழகாப்பு இருக்கு, எவ்வளோ ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது, தாலி பிச்சு கோக்குறது இருக்கு. இதுக்கப்புறம் தான் ஃபெஸ்டிவல் மோடே ஆன் ஆகுது. அப்புறம் என்ன, ஒரு வருஷம் வரைக்கும் செலிப்ரேஷன்ஸ் நிறைய இருக்கு. உங்க அண்ணி பிரெக்னென்ட் ஆயிட்டா அதுக்கப்புறம் அந்த செலிப்ரேஷன்ஸ்லாம் வேற இருக்கு. அப்புறம் என்ன?
சரின்னு சொல்லுங்கண்ணா.
அது கூட என்ன பார்க்க மாட்டீங்க, என்கிட்ட பேச மாட்டீங்க.